அவனுக்கு நிகர் யாவோ மட்டுமே என்று சீனர்கள் யாவோ என்கின்ற அரசனை பற்றி அறிய முடிகின்றது. திருவள்ளுவர் அரசன் உயர்ந்த பண்பாளராக இருக்க வலியுறுத்துகின்றார். அஞ்சாமை, அல்லல் நீக்கல், அறிவுடைமை, அரண் இழுக்காமை, ஆழ்வினை உடைமை, இடுக்கண் அழியாமை, இன்சொல் உடைமை, ஈகை உடைமை, இப்படி அரசனிடம் இருக்க வேண்டிய பண்பு நலன்களை நம்முடைய திருவள்ளுவர் பட்டியலிடுகின்றார். கல்வி, கல்வியினால் சமுதாயத்தில் நிலவும் ஏற்றத்தாழ்வை நீக்க முடியும் என்ற கருத்தில் இருவருமே ஒத்து போகின்றார்கள். ஒருவன் எதுவரை கற்க வேண்டும் என்பதற்கு யாதானும் நாடாமல் ஊறாமல் என்றொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்று சாகும் வரை கற்க கூறுகின்றார். இதே கருத்து திரு கன்ஃபியூசியஸிடம் காணப்படும் பொழுது தன்னுடைய சீடர்களுக்கு நிறைய கருத்துக்களை கற்பிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் என் பள்ளியில் சேர விரும்பும் விரும்பிய மாணவன் உயர்ந்த ஊன் உணவாகிய சிறிய பரிசை தருபவனாக இருந்தாலும் அவனை நான் ஏற்றுக்கொண்டு கல்வி கற்க தவறமாட்டேன் என்று கூறுகின்றார். நட்பு உறவாலும் பால் உணர்வால் Tamil தொடர்பற்ற ஒத்த உணர்ச்சி உடைய உயர்ந்த உள்ளங்களை ஒருங்கிணைக்கும் நல் உறவு, நல் உரிமை பாலம் நட்பு ஆகும். நட்புக்கு அடிப்படையாக அமைவது ஆர்வமுடைமை என்பது கன்ஃபியூசியஸின் கருத்து. அன்பினும் இந்த இருவர்களினுடைய கருத்துக்களையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது முடிவாக தெரிய வருபவை இருவரும் கிறித்து பிறப்பதற்கு முன்பே இருவர்களிடமும் ஒப்பிட்டு நோக்கும் பொழுது கிடைக்கின்ற கருத்துக்கள் கிறித்து பிறப்பதற்கு முன்பே பிறந்தவர்களாக கால ஒற்றுமை உடையவர்களாக இருக்கின்றார்கள். திருவள்ளுவர் அறத்துப்பாலில் ஞானியாகவும் பொருட்பாலில் பேரறிஞராகவும் காமத்துப்பாலில் கவிஞராகவும் திகழ்கின்றார். கன்ஃபியூசியஸ் பதிப்பாசிரியர், தொகுப்பாசிரியர், படைப்பாசிரியராக விளங்குகின்றார். கடவுள் நெறி உண்டு என்பதை இருவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உயர்ந்தோர் பற்றி கூறும்பொழுது உயர்ந்தவர்களே, பண்பால் உயர்ந்தவர்களே உயர்ந்தவர்கள் என இருவரும் கூறுகின்றனர். திருவள்ளுவர் கூறும் உயர்ந்தவர்கள் அரசனை விட கூட உயர்ந்தவராக வழிகாட்டியாக உயர்வு பெற்றிருக்கின்றார்கள். குடிமக்களை காப்பதில் கனிவு மிகுந்தவனாக அரசனை காட்டுகின்றார்கள். கண்டிப்பு உடையவனாக இருக்க வேண்டும் என்பதில் இருவரும் ஒன்றுபடுகின்றனர். கல்வி உலக உயிர்களை உய்விக்கும் ஒரு உயர்ந்த கருத்து என்கின்ற ஒரு தன்மையை இந்த இடத்தில் சொல்லுகின்றார்கள். இடித்துரைத்து நட்பை பற்றி சொல்லும் பொழுது இடித்துரைத்து நல்வழிப்படுத்துதல் அகம் நக நட்பு கொள்வோன் பழகாவிடனும் ஒத்த உணர்ச்சியே நட்பு என்று திருவள்ளுவர் கூற, சீனத்து செம்மல் நண்பனின் நட்பு நீடிக்க அவன் மனம் நோகாமல் அளவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஜாதி, மதம், இனம், நாடு, மொழி கடந்து வாழ்வியல் கருத்துக்களால் உலகை ஒரு குடைக்கீழ் கொண்டு வந்த இவர்கள் ஒன்றுபட்ட உலகினை உருவாக்க தோன்றிய சொல் ஏர் உழவர்கள் என்கின்ற ஒரு கருத்தை இங்கு நான் பதிவு செய்து என்னுடைய கட்டுரையை முடிக்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சத்திர சூடாமணி சீவக சிந்தாமணி ஒப்பாய்வு என்ற தலைப்பில் கட்டுரை வாசிக்க இருக்கிறேன்.
கவிச்சக்கரவர்த்தி கம்பரால் என்றுமுளதென்றமிழ் என போற்றப்பட்ட நம் Tamil மொழியின் உயர்வினை உலகின் பல மொழிகளை கற்றுத் தேர்ந்த மகாகவி பாரதியார் மற்றைய மொழிகளோடு ஒப்பிட்டு பார்த்து யாமறிந்த மொழிகளிலே Tamil மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியுள்ளதை நாம் அனைவரும் அறிவோம். அப்படிப்பட்ட உலக மொழிகள் பலவற்றுள்ளும் உயர்தனி செம்மொழியாகிய Tamil மொழியினை சிறப்பினை Tamil மொழிக்கும் ஏனைய இந்திய மொழிகளுக்கும் பல கலைகளுக்கும் அரும்பெரும் தொண்டினை ஆற்றி வருகின்ற உலகு புகழ் நிறுவனமாக தஞ்சாவூர் மகாராஜா சரபோஜியின் சரஸ்வதி மகால் நூலகம் மற்றும் ஆய்வு மையம் விளங்குகின்றது. பன்னெடுங்காலமாக தஞ்சையை ஆட்சி செய்த மன்னர்களால் சேகரித்து வைக்கப்பட்ட சுவடிகளை இன்றும் நாம் காண முடிகிறது. கலைமகள் பெயர் தாங்கி அனைத்து கலை நூல்களையும் தன்னகத்தே கொண்டு விளங்கும் இத்தொன்னூலகத்தில் ஆயிரக்கணக்கான சுவடிகள் பல்வேறு மொழிகளில் சேகரித்து வைக்கப்பட்டுள்ளன. ஆகவே இதனை ஒரு அரிய கலை கருவூலம் என்கிறோம். இக்கலை கருவூலத்தில் பல நூற்சுவடிகள் Tamil மொழி தொடர்புடைய வடமொழி நூல்கள் உள்ளன. அவற்றில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியின் கதையை கொண்ட வாதிபசிம்மனின் சத்திரச்சூடாமணி என்ற நூலோடு ஒப்புமை கண்டு இக்கட்டுரையில் ஓரளவு தெரிவித்துள்ளேன். சத்திரச்சூடாமணி இந்நூல் மணிப்பிரவாள நடையில் உள்ளது. ஜீவந்தரனின் வாழ்க்கையை பதினோரு லம்பகங்களில் கூறியுள்ளார். இவ்விலம்பகங்கள் அவைகளில் உள்ள கதைகளுக்கு ஏற்றவாறு பெயரிடப்பட்டுள்ளன. முழுவதும் எளிமையான அனுஷ்டுப் என்னும் யாப்பில் அமைந்துள்ள இந்நூல் எழுநூத்து நாற்பத்தி ஏழு ஸ்லோகங்களாக இயற்றப்பட்டுள்ளது. திருத்தக்க தேவர் இயற்றிய சீவக சிந்தாமணிக்கும் சத்திரச்சூடாமணிக்கும் கதையிலும் கதை மாந்தரிலும் வடமொழி பெயர்களிலும் முற்றிலும் ஒற்றுமை காணப்படுகிறது. சத்திரச்சூடாமணியில் சரஸ்வதி லம்பகம் என்று கூறப்படுவது சீவக சிந்தாமணியில் நாமகள் இலம்பகம் என்றும், கோவிந்தா லம்பம் என்பது கோவிந்தையார் இலம்பகம் என்றும், கந்தர்வ தத்தா லம்பம் என்பது கந்தர்வ தத்தையார் இலம்பகம் என்றும், குணமாலா லம்பம் என்பது குணமாலையார் இலம்பகம் என்றும், பத்மா லம்பம் என்பது பதுமையார் இலம்பகம் என்றும், சேமஸ்ரீ லம்பம் என்பது கேமசரியார் இலம்பகம் என்றும், கனகமாலா லம்பம் என்பது கனகமாலையார் இலம்பகம் என்றும், விமலா லம்பம் என்பது விமலையார் இலம்பகம் என்றும், சுரமஞ்சரியார் இலம்பகம் என்பது சுரமஞ்ச சுரமஞ்சரியார் இலம்பகம் என்பது சுரமஞ்சரியார் இலம்பகம் என்றும், லட்சுமணையார் லம்பகம் என்பது மூன்று லம்பகங்களோடு அடக்கமாகியுள்ளது. மண்மகள் இலம்பகம், பூமகள் இலம்பகம், இலக்கணையார் இலம்பகம் இவை மூன்றும் லட்சுமணையார் இலம்பகத்தோடு கதைகள் ஒத்து வருகின்றன. முக்தி இலம்பகம் என்பது முக்தி இலம்பகம் என்று அமைக்கப்பட்டுள்ளது. ஆக சத்திரச்சூடாமணியில் பதினோரு இலம்பகங்களும் சீவக சிந்தாமணியில் பதினோரு பதிமூன்று இலம்பகங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. சத்திரச்சூடாமணி என்னும் இந்நூல் வடமொழி சொல்லுக்கு தமிழில் பொருள் கூறுமா போல் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை சோமபிரபா நாயனாரின் புதல்வர் கம்பீர சாகரன் இதனை கைப்பட எழுதியிருப்பதாக சுவடிக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. சத்திரச்சூடாமணி இப்பொழுது சத்திரச்சூடாமணி சரஸ்வதி லம்பகத்தில் தேவி திருஷ்டத்வயா சொப்னே பாலா சோக சமௌலிகா ஆச்சஷ்டே சோதயம் சூனும் அஷ்டமாலாஸ்து தத்வதகா. தேவியே, உன்னால் பார்க்கப்பட்ட பூத்துக் குலுங்கும் அசோகமரம் உனது மகன் சிறந்த செல்வம் பொருந்தியவனாக விளங்குவான். நீ கண்ட எட்டு மாலைகள் அவனது மனைவியை குறிக்கின்றன. இதையே சீவக சிந்தாமணி நாமகள் இலம்பகத்தில் நன்முடி நின்மக நானரு மாலைகள்ங்கிற பாட்டுல சொல்லப்படும் பொழுது மனமிகு மாலைகள் அவனால் விரும்பப்படும் தேவியர், அழகிய முளை நின் மகனின் மேம்பாடு ஆகும் என்றும் கூறப்பட்டுள்ளது. ஒப்புமை. சீவக சிந்தாமணியில் அழகிய மலர் மாலைகள் உன் மகனால் விரும்பப்படும் தேவியர்களாகும். அழகிய முளை நின் மகனின் மேம்பாட்டை குறிக்கும். சத்திரச்சூடாமணியில் தேவியால் பார்க்கப்பட்ட அசோக மலர்கள் உன் மகன் நிறை செல்வம் உடையவன் ஆவான். எட்டு மாலைகள் அவனது மனைவியை குறிக்கின்றன. அடுத்து சத்திரச்சூடாமணி சரஸ்வதி லம்பகத்தில் ஆரியபுத்திர ததப்பூர்வம் திருஷ்ட நஷ்டசிய கிம்பலம் கங்கேலி ரிதி சேதேவி கத்யத் ஏஷ கிம்சன அப்படிங்கிறதுல அவர் அவனது அரசி, அரசே, இதற்கு முன்னால் கண்ட கனவையாகிய அசோகமரம் அழிக்கப்பட்ட காட்சிக்கு என்ன பலன் என்று கேட்டாள். அந்த வினாவுக்கு விடையாக அரசின் அரசனின் முகம் வாடியதைக் கண்டு பொருளை உணர்ந்த அரசி மயக்கமடைந்து விழுந்தாள். இதையே சீவக சிந்தாமணி நாமகள் இலம்பகத்தில் இற்றத நாற்பயன் என்ன வேந்திழை யுற்றத நேயிடை யூரென கென்றலும் மற்றுரையாடலாய் மணி மணி மாநிலத்து அற்றதோர் கோதையிற் பொற்கொடி சோர்ந்தாள். பிண்டியிற்று வீழ்ந்ததனால் பயன் என் என்று விசையை வினவ ஏந்திழையே இங்கு எனக்கு ஓர் இடையூறு நேர்ந்தது என்றுரைத்ததும் பொன்னாலான கொடியுடையாள் வேறு ஒன்றும் மொழியாதவளாய் மணிநிலத்தை அற்று வீழ்ந்ததொரு கோதை போல் வீழ்ந்தாள். ஒப்புமை. சீவக சிந்தாமணி அசோகமரம் விழுந்ததன் பயன் யாது என்று விசையை வினவ ஏந்திழையே எனக்கு இடையூறு நேர்ந்ததனை அசோகமரம் விழுந்தது காட்டுகிறது. சத்திரச்சூடாமணி அரசி அசோகமரம் அழிக்கப்பட்டதன் காரணம் கேட்டால் அரசன் முகம் வாடியது, மயக்கமுற்று விழுந்தாள். சத்திரச்சூடாமணி சரஸ்வதி லம்பகம் அச்சிகதச்ச மந்திரிபியோ ராஜத்ரோகோ விதியதாம் இதி ராஜத்ருஹா நித்தியம் தெய்வத்தேனாபி தீயதே. அரசனுக்கு துரோகம் செய்யுங்கள் என்று துரோகம் நினைக்க என்னும் மன்னனின் வாயிலாக விதி மந்திரிகளிடம் புகுந்தது. இங்கு அரசனாகிய சத்தியந்திரன் மந்திரியாகிய காஷ்டாங்காரனிடம் அரசாட்சியை ஒப்புவித்ததை மன்னனின் வாயிலாக விதி மந்திரியிடம் புகுந்ததாக கூறப்படுகிறது. சீவக இதையே சீவக சிந்தாமணி நாமகள் இளம்பகத்தில் மன்னவன் பகையாயதோர் மாதெய்வம் என்னை வந்திடங்கொண்ட தீராபகர் நுண்ணி நின்று செகுத்திடும் நீயினும் என்னையான் செய்வ கூறுமின் என்னவே. மன்னவன் பகையாயதொரு தெய்வம் என்னை இருப்பிடமாக கொண்டு வந்து ஆதி தெய்வம் இரவும் பகலும் நெருங்கி நின்று நீ அரசனை கொள்வாய், அதற்கு யான் செய்ய தகுவன யாவை அவற்றை நீர் கூறுவீராக என்று கூறினான் என்க. ஒப்புமை. சீவக சிந்தாமணி மன்னவன் பகையாயதொரு தெய்வம் வந்து நீ அரசனை கொள்வாய், அதற்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் என்கிறது. அதையே சத்திரச்சூடாமணியில் அரசனுக்கு துரோகம் செய்ய விதி மந்திரியிடம் புகுந்தது. அதனால் அரச